பல்கலைக்கழக இந்திய மாணவர்கள் மத்தியில் மொழி உணர்வை ஏற்படுத்தும் விதமாக முனைவர் இரா. தண்டாயுதம் 24-ஆம் சுழற்கிண்ண சொற்போர் போட்டியை மலாயா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேரவை ஏற்று நடத்தவுள்ளது. வெறும் விவாத களமாக மட்டுமின்றி தமிழ் மொழியின் மீதான அன்பையும் மகத்துவத்தையும் மாணவர்களுக்கு உணர்த்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்படும் இப்போட்டியில் கலந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் தமிழ் பேரவை ஏற்பாடு செய்திருக்கும் இயங்கலை முறையிலான சொற்போர் பட்டறையில் கலந்து கொள்ள ஊக்குவிக்கப்படுகின்றனர்.
சொற்போர் போட்டியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களின் வாத திறனை மேம்படுத்திக் கொள்வதற்கு அப்பட்டறை பெரும் பயனாக இருக்கும் என்று ஏற்பாட்டுக் குழு தலைவர் ஷமீரா மோசஸ் கூறினார்.
சொற்போருக்கு தயாராக விரும்புபவர்கள் உங்கள் வாத திறனை மேம்படுத்திக் கொள்ள மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேரவையின் ஏற்பாட்டில் சொற்போர் பட்டறை ஒன்று இயங்கலையில் நடைபெற உள்ளது. இந்த பட்டறை 20ஆம் திகதி நவம்பர் மாதம் நடைபெற உள்ளது.
10 முதல் 12, 13 முதல் 17 மற்றும் 18 முதல் 30 வயதுக்குட்பட்டவர்கள் என மூன்று பிரிவுகளாக இப்போட்டி நடைபெறவுள்ளதாக அவர் கூறினார். இதனிடையே சொற்போர் போட்டிக்கான ஆரம்ப சுற்று டிசம்பர் 6 முதல் 10ஆம் தேதி வரை இயங்கலையிலும், அரையிறுதி மற்றும் இறுதி சுற்று டிசம்பர் 13ஆம் தேதி நேரடியாக மலாயா பல்கலைக்கழகத்திலும் நடைபெறவுள்ளதாக ஷமீரா விவரித்தார்.
இப்போட்டியின் ஆரம்ப சுற்றுகள் 6இலிருந்து 10 டிசம்பர் வரை இயங்கலையில் நடைபெறும். பிறகு 13 டிசம்பர் அன்று அரையிறுதி சுற்றும் இறுதி சுற்றுகளும் நேரடியாக மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெறும்.
எனவே முனைவர் இரா. தண்டாயுதம் 24-ஆம் சுழற்கிண்ண சொற்போர் போட்டியில் கலந்து கொள்ள விரும்புவோர் திரையில் காணும் QR எனப்படும் விரைவு பதில் குறியீட்டின் மூலம் இம்மாதம் 19ஆம் தேதிக்குள் தங்களை பதிவு செய்து கொள்ளலாம். சொற்போர் குறித்த மேல் விவரங்களை தெரிந்து கொள்ள தமிழ் லாங்குவேஜ் சொசைட்டி எனும் திரையில் காணும் அகப்பக்கத்தை நாடலாம்.